Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அழகான பண்ணை வீட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் ஃபென்சிங், ஒரு கேட்டு, சூப்பரான ஒரு பண்ணை வீடு. அக்கம் பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி வீடுங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைலில் வந்து ஓடுகள் வந்து கொடுத்து நல்ல டிசைனாக எடுத்துக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வரமே வந்து லேண்டை சுற்றியுமே வந்து பல வகைகள், அதாவது தென்னந்தோப்பு வந்து கொஞ்சம் கவனிப்பு கம்மியாக தான் இருக்குங்க. நம்ம வாங்கி கொஞ்சம் டெவலப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஃப்ரூட்ஸ் வகைகள், பூ வகைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பூ வகை, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து லேண்ட் ஓனர் வந்து அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு மெயின்டெனில் இருக்கக்கூடிய வீடு தானுங்க. தென்னந்தோப்பு மட்டும் கொஞ்சம் கவனிப்பு குறைவாக இருக்கும். நம்ம வாங்கி டெவலப் பண்ணும் பொழுது எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி சொன்னது பார்த்துங்க. உள்ளே வந்து ஆர்சி வீடுங்க. லெட்டின் பாத்ரூமோட, அட்டாச் பாத்ரூமோட, கிச்சன் ஹாலு எல்லா சௌகரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஏக்கரை நம்ம பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்லேருந்து மேற்கு சைடுங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமரக்குளத்துலேருந்து மேற்க வரலாம். ரூட்ஸ் கம்பெனி அதிலிருந்து நீங்கள் ரைட் எடுத்தீங்க அப்படின்னா சோளக்கல் மாரியம்மன் கோயில் வந்து அதுலேருந்து வடக்கு வளையம் வந்து வடக்கு வளையத்து நேர் ஒரே ரோடுங்க. மேற்க வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாமுங்க. ஊரடிக்காடு ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரில் வந்து பண்ணை வீட்டோட நிறைய கேட்டிருக்கீங்க. அந்த பயில் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸும் ஃபுல்லாக வந்துடுது. ஃபுல் ஃபென்சிங், ஒரு கேட்டு, எல்லா செட்டப்போடு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அதான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு படி எல்லாமே வந்து நல்ல ஒரு செட்டப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுங்க. தென்னை மரங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனிப்பு குறைவாக இருக்குங்க. அந்த மாமரம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம், அதாவது வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து ஃப்ரூட்ஸ் வகைகளும் லேண்ட் ஓனர் வந்து வச்சுருக்காங்க. அத்தி மரம், பலா மரம் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு தேவைக்கு வச்சுருக்காங்க. இந்த லேண்டை வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா ஓன் யூஸாக வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸில் நம்ம வந்தால் போனால் வார எண்டில் வந்து இருந்துட்டு போகிறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அமைதியான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து ஆட்கள் தங்குறதுக்கும் சின்ன ஒரு ரூம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனி போரு. அந்த போருக்கு வந்து சர்வீஸ் வந்துடுதுங்க. அந்த கார் நிற்கிறதா ரோடு, நல்ல ஒரு ரோடு பேஸ். கிட்டத்தட்ட வந்து 150 அடி வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு 150லேருந்து 180 அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரங்கள் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனிப்பு வந்து குறைவாக தான் இருக்குங்க. நம்ம வாங்கி கொஞ்சம் ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இடத்துக்கு தான் வந்து நல்ல மார்க்கெட்டான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாரத்தில் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அமைதியான ஏரியாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கருக்கு என்ன ரேட் சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா லைட்டாக நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோங்க. மாட்டு செட்டு, ஆட்கள் தங்குறதுக்கு அனைத்து வசதிகளோடு இருக்குதுங்க. வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்ட் மார்க்கெட் நிலவரத்துக்கு பண்ணி கொடுக்கலாம். கிழக்கு சரிவான பூமிங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள்.